ஹாய் வணக்கம். நான் ரெஜினா ராம்குமார். 5 டேஸ்க்கு அப்புறமா இன்றைக்கி தான் வந்துட்டு பூஜை ரூம்குள்ளே நான் வரேன். லேடிஸ் ப்ராப்ளம் தான், ஏன்னு தெரியல. இந்த மந்த்தே வந்து நான் 2 தடவை எனக்கு இதாகிடுச்சு. உங்களுக்கே தெரியும், 10 டேஸ்க்கு முன்னாடியும் சொல்லியிருப்பேன். இது வந்து எனக்கு கடவுள் வைக்கிற சோதனையாக என்னன்னு தெரியல. 2 தடவை பிரேக் ஆனதை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப ஃபீலாக இருந்தது. நல்லா இருந்துச்சு பூஜை பண்ணும் போதெல்லாம். இந்த 5 நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தெரியல, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன், பூஜை பண்ண முடியலையே அப்படின்னுட்டு. 5 நாளுக்கு அப்புறம் நேற்று தான் வந்துட்டு என்ன பண்ணேன், வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கழுவி, மாடி ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு, வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு, விளக்கு பாத்திரம் பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி பொட்டு வச்சுட்டு எல்லாமே நேற்றே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நேற்று மதியத்துக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சாயந்தரம் வந்து எனக்கு கிளாஸ் இருக்கும், அதனால் ஈவினிங் எதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்துட்டு நேற்று மொத்தமாக அழகாக பண்ணி வச்சாச்சு. பூக்களும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பூத்திருந்தது. என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க, எல்லாம் பூவும் பறித்து பறித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தாங்க. நல்ல வேளை செம்பருத்தி மட்டும் பறிக்கவே இல்லை. ஏன்னா அழகாக செடியிலேயே இருக்கட்டும்னு விட்டுட்டோம் நாங்கள். அதனால் செம்பருத்தி நாளையிலேருந்து தான் செம்பருத்தி பறித்து வைக்கணும். இப்போ வந்துட்டு அந்த பூக்கள்லாம் பார்த்துருப்பீங்க, முல்லை அப்புறம் வந்து சம்பங்கி இதெல்லாம் பறித்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நேற்று உட்காந்து கோர்த்து எப்படி எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப மணமாக இருந்தது. முல்லை பூவும் மணமாக இருந்தது, அந்த பன்னீர் ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்பங்கி, பூஜை ரூமே ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு வாசல் தெளித்து, இன்றைக்கி வந்து என்னன்னு தெரில, ரொம்ப பயமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஏஞ்சி பண்ணுறதுனாலையான்னு தெரியல, எந்திரிச்ச உடனே வாசல் தெளிக்க போகலை. ஏன்னா நான் வந்து 4 மணிக்கு எந்திரிச்சேன். பூஜை ரூம் ஃபுல்லாக பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவரை வெளில நிற்க வச்சுட்டு கோலம் போட்டேன். கோலம் போட்டுட்டு, ஏன்னா ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டு திருடர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை வந்து உடச்சாங்க. அதனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நான் அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். அப்புறம் வந்துட்டு உள்ளுக்கெல்லாமே வந்துட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை ரூம்குள்ளே விளக்கேற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. 5:05க்கு தான் இன்றைக்கி வந்து விளக்கேற்றுனேன். அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு, கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஒரு 5 நாள் பிரேக் விட்டுட்டு செஞ்சதுனால கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது வேலைகள் எல்லாமே. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. வெளியில் போயிட்டு விளக்கு வைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பயம் அதிகமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா பூஜை ரூம்குள்ளே வந்துட்டு விளக்கெலாம் ஏற்றிட்டு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி பூஜையும் பண்ணோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி பொறுமையாக பண்ணதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து பூஜை ரூம்குள்ளே வந்து எல்லாம் பண்ணுறதுன்னு நினைக்கும் போதே. அப்புறமா லக்ஷ்மி பூஜையும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பூஜை ரூம்குள்ளேருந்து வெளியே வர்றதுக்கு மணி 6 மணி ஆயிடுச்சு. 6 ஆக 5 நிமிஷம் அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எத்தனை வாட்டி வந்து பார்த்திங்கன்னா 5:30க்கெலாம் முடிச்சிருவோம் நாங்கள் பூஜை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் விடிய ஆரம்பிச்சிருச்சு, வெளிச்சம் வந்துருச்சு. சூரியன் வரல, ஆனால் வெளிச்சம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு இது ஆயிடுச்சு. ஆனால் பிரம்ம முகூர்த்த விளக்கு பார்த்திங்கன்னா 5:05க்கு ஏற்றினேன் நான். விளக்கு எல்லாமே வீட்டுக்குள்ளே ஏற்றுனது எல்லாமே 5:05. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு தான் வந்து 6 மணி ஆயிடுச்சு.
இன்றைக்கி வந்து ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. நாங்கள் போய் போட்டுட்டு வந்தாச்சு. காலையில் வந்து 7 மணிக்கே போயிட்டு பூத் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டு ஓட்டெலாம் போட்டுட்டு வந்துட்டோம். 7:15க்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பெரிய கடமையும் முடிஞ்சுது. இன்றைக்கி நாள் வந்து நல்லபடியாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வேலையும் இதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து வேறு எதாவது வேலை இருந்தால் தான் பார்க்கணும். நீங்களும் வந்து உங்களையும் வந்து நான் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறேன். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் முதல்லே கேட்டிருக்கணும், ஒரு ஆர்வத்தில் பேச ஆரம்பிச்சிட்டேன், அதனால் வந்து மன்னிச்சிக்கோங்க. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எனக்கும் உடம்பு நல்லா ஆயிடுச்சு. ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா பூஜை பண்ணோம் இல்லையா, அதனால் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆக்டிவாகவும் இருக்கேன். அதாவது பரபரன்னு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு இன்றைக்கி காத்தாலேருந்தே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து பெருசாக கோலம் நிறைய பெருசாலாம் போடலை, சின்னதாக தான் போட்டிருந்தேன். சாக் பீஸில் தான் போட்டேன். எப்பயுமே வந்து விபூதியில் போடுவேன். நேற்று வந்து கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததுனால என்னால் அது போட முடியல. அதனால் சாக் பீஸ்லேயே சாக்கை ஈரம் பண்ணிவிட்டு போட்டிருந்தேன் நான். ஏன்னா நான் கிளாஸும் போயிட்டுருக்கேன், உங்களுக்கு தெரியும். நான் வந்து மியூசிக் கிளாஸ் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் நேற்று வந்து 3 o'clock போக வேண்டியது இருந்தது. பசங்களுக்கு வந்து அரங்கேற்றம் சலங்கை பூஜை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்காக ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் போகிறதுனால என்னால் அதை கொஞ்சம் போட முடியலை. சின்னதாக தான் போட்டேன். விளக்கு வைக்கிற இடத்துல ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் சைடில் 2 சின்ன கோலம் போட்டுட்டு கிளம்பிட்டேன். இவ்வளோ தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். கொஞ்ச நாளாக உங்கள் கூட பேசாததே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு, சரிங்களா? Thank you.